இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவைகளை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்ப என்ன சொன்ன என்னன்னா, இவைகளை அவர்களுக்கு நினைவு பூட்டும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்டு கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யப்படாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு.
கேட்கிறவைகளை
ஏன்னா எடுத்த விதமா நம்ம அவர்களே ஆ நான் ஒஸ்தி, நான் தான் பெரிய பட்டப்படி படிச்சுட்டேன், நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்ற வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காமல் தாழ்மையாக பொறுமையாக கிறிஸ்துவனுடைய பணிவாக கிறிஸ்துவ நமக்காக எதற்காக வந்தார் என்பதற்காக என்பதை நம்ம அவளுக்கு புத்தி சொல்லணுமா, அழகா சொல்லணும் எடுத்தவங்க. அப்போ அவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள் என்று இவர் நமக்கு இந்த வாசத்தை கொடுக்கிறார். அடுத்து சொல்றார் பாரு பதினஞ்சு,
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும்
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் ம்
ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து
நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும்
போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமமாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக
நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக இரு. நாம் உத்தமன் அல்ல, ஆனால் அது நிறுத்தும்படி நாம் வசனத்தை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போதுதான் கர்த்தர் நிறுத்துவார் அந்த காரியத்தை, கர்த்தர் செய்வார் அந்த காரியத்தை, நாம் அல்ல. என்ன, நாம் உத்தமன் அல்ல, நாம் உத்தமன் என்று சொல்வதற்கு அவன் தகுதியும் அல்ல. ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது அப்படி, நீ அப்படி ஜாக்கிரதையா இரு என்று. நாம் அப்படி எப்படி இருக்க வேண்டும்? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி ஜாக்கிரதையாக இருந்தால் மாத்திரமே அந்நியர்களிடத்தில் நாம் அவமானப்பட மாட்டோம், அந்நியரிடத்தில் நாம் வெக்கப்பட மாட்டோம், அந்நியர்களுக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம். அந்நியர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், கர்த்தருக்கென்று நாம் ஜீவிப்போம். இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு நல்ல வேத வாக்கியம். மூணு பத்து சொல்கிறார். அடுத்து சொல்ற ஆஹ் ம்
என் போதகத்தை போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அந்தியோகிய அந்தியோகியா இக்கோனியா லிஸ்திரியா என்னும் லிஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய்.
ஆஹ் பொறுமையையும் ஆஹ் ஆஹ் என்னும் ம் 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 ம்
எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன்.
சகித்தேன்.
இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார்.
ம் இது இங்க என்ன, இதை இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சாட்சி, சாட்சி கொடுக்கிறார் இடத்துல இவர்கள் மத்தியில் அவர் வந்து சாட்சி கொடுக்கிறார். அப்படி நாமும் கிறிஸ்துவுடைய வசனத்தை பேசும்போது மற்றவரிடத்தில் சொல்லும் போது உறுதியாக சொல்லப்படணும், எனக்கு அற்புதம் செய்தார், இவர் கொடுக்கிறார் சாட்சி. நாம் அப்படி சாட்சி கொடுக்க வேண்டும். ஏய், நீ எப்படா கிறிஸ்துவ ஏத்துக்கின? ஒருவர் கேட்கிறான் என்ன, நீ எப்படா வன்னியனா இருந்து ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்து எப்படா போய் அந்த ஜாதியை சேர்த்துக்கின? எப்படி சொல்லலாம்? நான் அப்ப சொல்ற சாட்சி கொடுக்கணும். நான் என்ன கொடுக்க தெரியுமா? நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு காரணங்கள் உண்டு. என்ன காரணம் என்றால், கிறிஸ்து என்னை அழைத்தார், என்னோடு பேசினார், எனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், என்னை இன்று உயிரோடு வைத்திருக்கிறார், அவருடைய ஊழியத்தை அவருடைய நாமத்தை பேசும்படியாக என்னை செய்தார். இதுதான் என்னுடைய சாட்சி. ஏன்னா இதுதான் என்னுடைய சாட்சி. என்றால் நீ அதை விளக்கமா கேட்க வேண்டுமானால் ஒரு நாளைக்கு வேலை விட்டு வா என்ன இருக்க. என்ன சொல்றோம்? ஒரு நாளைக்கு வேலை விட்டு என்கிட்ட வா, உட்காரு, வந்து என்கிட்ட உட்காரு, ஏசு எனக்கு செஞ்ச அற்புதத்தை நான் உனக்கு சொல்றேன், அப்ப நீ ஏசு யாருன்னு தெரிஞ்சுக்குவ அப்படின்னு நான் சொல்லும் போது அவர்கள் வாய் அடைத்து விடுவார்கள். அவர்கள் என்னோட பேச மாட்டார்கள். ஏனென்றால், ஓ, ஆண்டவராலையும் அற்புதம் பெற்றிருக்கிறான், அதனால்தான் இவ்வளவு உறுதியா இருக்கிறான் என்று அவர்களே அவர்கள் வார்த்தையை வாபஸ் வாங்குவார். கோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு வக்கீல், அவருக்கு எனக்கு தெரிஞ்ச வக்கீல், அவர் வந்து நான் பைபிள் எடுத்துன்னு அந்த வசனத்தை படிக்கும்போது வந்தார். அவர் நான் இப்போ அவங்க கடை வச்சுன்னு வந்து வந்து கேட்குறாரு, என்னப்பா வியாபாரத்தை விட்டு போட்டு பைபிள் படிச்சுக்கிறேன்னாரு. ஏன் வேணும் இல்லைங்க, யாரும் வரல, அதுக்காக படிச்சுக்கிறேன். என்ன அதில் பிடிக்குது உனக்கு அப்படி கேட்குறாரு. அதில் என்ன பிடிக்குது அதை உட்காந்து படிச்சுக்கிறேன்னு. ஏங்க நீங்க கோர்ட்டுக்குள்ள போறீங்களே, உங்களுக்கு என்ன இருக்குதுங்க அதில் உள்ள அப்படின்னு சொட்டான ஒரே வார்த்தை. அவருக்கு குப்புன்னு ஆயிடுச்சு. என்ன கீழுக்கும் மேலுக்கும் பார்த்தாரு. ஏயா நான் சம்பாதிக்கிறதுக்கு போறேன், நான் உள்ள போறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏன் என் சம்பாரணி அவர் தாங்க. என்ன சொன்னேனே, என் சம்பாரணியே அவர் தான். அவருடைய வார்த்தையை படித்தால் மட்டுமே எனக்கு இந்த நாள் போகும், இந்த நேரம் போகும், எனக்கு எல்லாமே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதுதான் எனக்கு சொத்து, அதுதான் என் சம்பாரணை அப்படின்னு. ஓ, நீ சரியான ஆளாக்கிறியா, உன்னை நிறைய கற்றுக் கொடுத்துக்கிறாங்களே அப்படின்னு. அப்படி அப்போ நான் கேட்டேன், ஏங்க யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, கர்த்தரே நமக்கு கற்றுக் கொடுக்குறாருங்க. அவருடைய அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடந்தாலே போதும், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வழிகள், தவறான பாதைகள் எல்லாமே சீர்திருத்தப்படும். நம்ம சரியான பாதையில போய் கொண்டிருப்போம். அப்பொழுது நாம் சரியான வாழ்க்கையை வாழவும் முடியும். நமக்கு வருகிற எல்லா ஆபத்தும் தலைமையில விழுற கல்லு கூட தவறி பக்கம் விழுந்துரும்னு அன்னைக்கு அந்த இடத்துல சொன்ன அந்த வார்த்தை நேற்று எனக்கு பலிச்சதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா தலைமையில உழக்கூடிய அந்த மரம் ஒரு சரான சரான தலையை சாத்தி ஒண்ணுதான் வருது, இறங்குது அப்படியே செயல். கொஞ்சம் சாயா இருந்தான்னா மண்டை ரெண்டா பொழந்துட்டு இருக்கும். அங்கேயே நான் மரகனாயிட்டு. ஏன்னா என்னை என் ஆண்டவர் என்ன விரலையும் காக்கிறதுக்கும், நான் வசனத்தை போதிக்கிறதுக்கும், வசனத்தை படிக்கிறதுக்கும், என்னை படிக்க வச்சதும், என்னை வாழ வச்சதும், நான் இப்ப பாடல்கள் பாடியது போல தேடி வந்த தெய்வம் என்னை தேடி வந்து என்னை காப்பாற்றி என்னை இன்று வசனத்தை பேச வைத்திருக்கிறார், சத்தியத்தை பேச வைத்திருக்கிறார், சத்தில் சொல்ல வைத்திருக்கிறார். இதை நீங்கள் கேட்கிறவர்களும் பார்க்கிறவர்களும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா இது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அடுத்தது நாலு செய்தி சொல்றாரு பாரு, எப்படி அழகா சொல்றாரு பாரு. நாலு ஒண்ணு ரெண்டு சொல்ற.
நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாக்குதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு.
ஆ ஆ ஆ முன்பாகவும் ம் ம் ஆ ஆ ஆ கேட்டுக்கா பண்ணு.
எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கன்னடம் பண்ணி கடிந்து கொண்டு சொல்லு.
ஆ ஆ கடி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இப்ப அவருக்கு நான் பயந்து இருந்தேன்னா அந்த இடத்துல அவர்கிட்ட நம்ம பேச முடிஞ்சிருக்காது. யாரோட? அந்த வக்கீலோட பேச முடிஞ்சிருக்காது. அவருக்கு சொன்ன புத்தி அவரு வாபிஸ் வாங்கிட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டா, கர்த்தருடைய வார்த்தை அந்த இடத்துல நான் பேசினேன். இது உலகத்தில் நாம் போய் சுவிசேஷம் சொல்லும் போது நாம் கர்த்தருக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை மட்டும்தான் சொல்ல வேண்டும், கர்த்தர் செய்த அற்புதங்களை அதிசயங்களையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உலகம் நம்பாது நம்மை. ஏதோ காசு கொடுத்து பணம் கொடுத்து இவங்க எல்லாம் போய் சேர்ந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உலகம் பலவிதமாக பேசுகிறது. ஆனால் காசு பணத்துக்கு ஊழியம் செய்யவில்லை என்று நான் சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் ஊழியம் செய்கிறேன். கர்த்தர் எனக்காக செய்த அற்புதத்துக்காக ஊழியம் செய்கிறேன். கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கியதற்காக நான் ஊழியம் செய்கிறேன். நான் இதை வைத்து பொழைக்க வேண்டும் என்ற நோக்கம் என் இருதயத்தில் கடுகளவும் இல்லை. என் ஜீவனுள்ள நாட்கள் முழுவதும் நான் கர்த்தருக்காக தான் வாழுவேன். கர்த்தருடைய வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். கர்த்தருக்காக தான் பேசுவேன். என் இது என்னுடைய வாக்குத்தத்தம், என்னுடைய நியாயப்பிரமாணம் இதுதான். அடுத்தது செய்தி நான் உங்களுக்கு கொடுக்க போறது சங்கீதக்காரன் சொல்லுகிறதை உங்களுக்கு விவரிக்க போறேன். ஐம்பத்தி ஓராவது சங்கீதம்.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
இது தாவீது பேசுகிற ஒரு வார்த்தை. என்ன தாவீது இது நமக்கு கொடுக்கிற ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. இது தாவீது சங்கீதம். நாம் இது நம்முடையது அல்ல, இது தாவீதுடையது. ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதம் படிங்க. தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
உமது கிருபையின்படி எனக்கு
யார் வேண்டுகிறார்? தேவன் இடத்தில் தாவீது ராஜா விண்ணப்பம் பண்ணுகிறார். என்ன? அவர் பட்ட பாடுகளையும் அவர் செய்த கற்பனைகளையும் அவர் செஞ்ச ஒவ்வொரு விடுதலை, அவருக்கு கிடைத்த விடுதலையையும் அவர் பட்ட பாடுகளுக்கும் நினைவு கூர்ந்து தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார். தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும். யாருடைய கிருபையின்படி? என்னுடைய எண்ணத்தின்படி என்று சொல்ல அவரு, என்னுடைய ஆசையின்படின்னு சொல்ல அவரு. யாருடைய ஆசைன்னு சொல்றாரு? உம்முடைய உம்முடைய கிருபையின்படி. உமது கிருபை என்றால் அவருடையது, நமதல்ல. அதுக்கு எத்தனையோ அர்த்தங்கள். உம்முடையது, உனது, உன், உன் அப்படின்னு இப்படி சொல்லலாம். அதனால எனக்கு இரங்கும் உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். அப்பவும் என்ன சொல்றாரு? என்னுள் ஏதாவது இருந்தால் என்னை சுத்திகரியும். யார்? ஒரு நாட்டுக்கு ராஜா தாவீது என்றால் அவர் பெரிய ஒரு ராஜாவாக வாழ்ந்தவர். அவரே இவ்வளவு மன தாழ்மையோடு கெஞ்சுகிறார், கருத்தார். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். எவ்வளவு அழகா சொல்றாரு பத்தியா?
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. நாம் எப்பொழுதும் நாம் செய்த பாவங்களை மூடி மறைக்க கூடாது என்று தாவீது ராஜா இதை நமக்கு ஒரு பாடமாக அறிவிக்கிறார். நாம் அநேக பாவங்களை செய்தவர்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள், எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருப்போம். நாம் செய்த பாவங்களுக்கு எல்லையே கிடையாது. ஏனென்றால் அதை நாம் மூடி மறைக்கக்கூடாது. ஆனால் மீண்டும் அந்த பாதையில் நாம் கால் வைக்கக்கூடாது. இதுதான் தாவீது நமக்கு கொடுக்கிற இந்த புத்தி. இது இது புத்தி சொல்லுகிற ஒரு கருத்து. முன்ன வசனத்தில் நாம் படித்தோம் புத்தி சொல்லு என்று. இது நமக்கு புத்தி சொல்லுகிறது. எது? இந்த தாவீதின் சங்கீதம் நமக்கு புத்தி சொல்கிறது, நம் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்கிறது, தலைமுறை தலைமுறையாக வரும் சந்ததிக்கு புத்தி சொல்கிறது. இந்த புத்தியை கேட்டு நடக்கிறவர்கள், என் அக்கிரமம் எனக்கு முன் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே நான் பாவம் செய்து
ஒருவருக்கே விரோதமாக நான் உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும்,
பேசும்போது முன் நீர் உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயந்தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் அதை இதை அறிக்கையிடுகிறேன்.
நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன்.
ஏன் இப்ப நாமும் அப்படிதான் தேவனுக்கு முன்பாக ஒரு பிரசங்கம் பண்ணும்போது, ஒரு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கையிடணும். ஆண்டவரே, இப்படி என்னுடைய மீறுதலெல்லாம் என் அக்கிரமங்களெல்லாம் இருந்தது, இதை மன்னியும், என்ன நான் நீதிமான் அல்ல. நம்மை நாம் தாழ்த்தப்பட வேண்டும். அப்படி தாழ்த்தினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை மன்னித்து நம் விடுதலை நம்மை விடுதலை கொடுப்பார். வருகிற ஆபத்துக்கு நம்மை தப்பு வைப்பார். வசனம் சொல்ல வசனத்தில் அநேக இடங்களில் உண்டு, வருகிற காற்றுக்கும் போகிற பூசலுக்கும் நான் தப்பு வைப்பேன் என்று வசனம் சொல்கிறது. அந்தபடி இந்த செய்தி, இந்த சங்கீதம் நமக்கு அழகாக சொல்கிறது. அடுத்தது, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன்,
இதோ இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள்.
தரித்தால்
இதோ உள்ளத்தில் உண்மை உண்மை இருக்க விரும்புகிறீர்.
இருக்க விரும்பு விரும்புகிறீர்,
அந்த அந்தகரணத்தில் அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துகிறீர்.
தெரியப்படுத்துவீர்,
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன்.
சுத்திகரியும், சுத்தமாவேன், கழுவியருளும், அப்போது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
எவ்வளவு அழகாக தேவனுக்கு முன்பாக விண்ணப்பம் போடுகிறார் பார் தாவீது ராஜா. இதை நமக்கு ஒரு ஜெபமாக வைக்கிறார். இதை நாம் இதை ஜெபமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு பாடலாக பாடுகிறார், நாம் ஜெபமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து சொல்றார் பார், நான் சந்தோஷமும் கேட்கும்படி செய்யும்,
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும்.
நீ நொறுக்கின எலும்புகள் களி கூறும். இந்த வார்த்தை, இந்த வசனம் எனக்கு இப்போது களி கூறுகிறது. ஏனென்றால் நான் நேற்று முந்த நாள் மூன்று நாள் முன்னுக்கு நெலும்பு நொறுங்கினவன் நிற்கிறேன் என்று. என்றால் வேத வசனம் என்னை பலப்படுத்தியிருக்கிறது, நிற்க வைத்திருக்கிறது. நான் சாட்சி சொல்கிறேன் என்றால் இந்த சாட்சியை கேட்கிறவர்களும் பார்க்கிறவர்களும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் காலில் பார் கட்டுப்போடப்பட்டிருக்கிறது.
கேன் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பரிசோதனை பண்ணப்பட்டிருக்கிறது. என் எலும்புகள் நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நான் நிற்கிறேன். இது யாருடைய பலம்? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த உண்மையான பலம், பரிபூர்ண பலம். இதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமீன். ஆ, அடுத்தது, என் பாவங்களை பாராதபடிக்கு மறைத்து
என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீங்கியருளும் நீங்கியருளும்.
நீக்கியருளும், நீங்கியருளும்,
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே
சிருஷ்டியும், உள்ளத்திலே புதுப்பியும். எவ்வளவு அழகாக தாவீது ராஜா இதை என்ன, இது இது நம்முடைய விண்ணப்பம் அல்ல, நம்முடைய ஜெபமும் அல்ல. இது தாவீது ராஜா நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். இதை நாம் மனப்பாடமாக கூட படிக்கலாம், மனப்பாடமாக ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி நாம் ஜெபிக்கலாம். இந்த ஐம்பத்தோராம் சங்கீதத்தை ஒரு ஜெபமாக வைத்து நாம் இரவில் ஜெபித்தோமானால் கர்த்தர் நமக்கு நிச்சயமாக விடுதலை கொடுப்பார். நான் விசுவாசிக்கிறேன் என்றால், நான் விசுவாசித்தேன். நான் ஜெபிக்க கூட எனக்கு சரியானபடி வராது சில நேரங்களில். ஆனால் கர்த்தர் என்னை தெளிவுபடுத்தி ஜெபிக்க வைப்பார். ஆனால் நான் முழுமையாக ஜெபித்து விடுவேன். ஆண்டவரே, நான் ஒரு குறையற்றவன், ஒரு நிபந்தனையற்றவன், நான் ஒன்றும் புரியாதவன், தெரியாதவன். ஆனாலும் எனக்கு தெரிந்ததை உன்னிடத்தில் விண்ணப்பமாக போகிறேன். என் ஜெபத்தில் குற்றம் குறைகள் இருந்தால் மன்னியும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிச்சிருவான். ஏன்னா நான் இவ்வளவுதான் நான் ஜெபிக்கிற ஜெபம். ஆனால் அதையும் காட்டிலும் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பார் பெரிய ஜெபமாக. இந்த ஜெபத்தை நாம் மனப்பாடம் பண்ண ஜெபிப்போம். அப்பொழுது சொல்றார் பார்,
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
ஆ கொள்ளாமலும் இரும்
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
தந்து செய்யும். சொல்றது செய்யும். அப்பொழுது
பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன்.
பாரு, இப்ப இப்ப நாம போ இது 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 நமக்காக எழுது. இது யாரு? தாவீது ராஜா அவரே எழுதி சொல்லக்கூடிய வார்த்தை. இதை நாம் நமக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உமது வழியை சுபதேசிப்பேன், உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன். பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
எப்படி இந்த ஜபத்தை கண்டிப்பாக கேட்கிறவர்களும் மனம் திரும்புவார்கள் என்றால், இது நாம் உபதேசித்த வார்த்தை அல்ல, நாம் சொன்ன வார்த்தை அல்ல, தாவீது ராஜாவே சொன்ன வார்த்தை. இது இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பாடம். இந்த பாடத்தை நாம் மனப்பாடமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். என்ன அடுத்தது? அடுத்தது, தேவனே
என்னை ரட்சிக்கு ரட்சிக்கும் தேவனே, இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும்.
ரட்சிக்கும் தேவனே, இரத்தப்பழிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும்,
அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும்.
கம்பீரமாய் பாடும், உம்
ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும்.
திறந்தருளும், அறிவிக்கும். இந்த நான் செய்தி சொன்னேன், இது அதுதான். அதுக்கு பாரு, இது இதெல்லாம் முன் வரும் முன்னே இதை வசனமாக நான் செய்தியாக ஒரே ஒரே மூச்சா சொல்லி முடிச்சிட்டேன். ஆனா இது தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் முன்கூட்டி நமக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதை நான் காணாமலே பார்க்காமலே செய்தியாக எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு. அதை கட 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 கடன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த செய்தியை யாரை பார்த்தாலும் சரி, யார் கேட்டாலும் சரி உணர்வார்கள், புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். முன் குறித்து சொன்ன வார்த்தை பின் வருகிறது என்று. என்னால் உலக உலகத்தில் சொல்வார்கள், படித்த கல்விமான்கள் புத்திமான்கள், வரும் முன் காப்புன்னு. வருவதற்கு முன்னே அணையை கட்ட வேண்டும், அப்பொழுதுதான் நாம் பாதுகாத்து நம்மை கொள்ள வேண்டும், பாதுகாத்து கொள்ள முடியும், தண்ணி சேமிப்பு வைத்துக் கொள்ள முடியும் அப்படி என்று சொல்வார்கள். அது இங்க தாவீது ராஜாவுடைய சங்கீதத்தில் நமக்கு இது ஒரு பாடமாக அமைகிறது. நாம் வரும் முன்னே நாம் இந்த செய்தியை, இந்த பாடத்தை நாம் கற்பித்து கற்றுக்கொண்டு சிந்தித்து ஜபித்து இதை நாம் மக்களுக்கு சுவிசேஷமாக எடுத்து சொன்னால் மாத்திரமே ஜனங்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். அவர்களும் நாம் அனுபவிக்கிறதை போல வரும் கஷ்டத்தில், வரும் பாடுகளில், வரும் வேதனைகளில், வரும் ஆபத்துகளில் தப்புவார்கள். தப்பித்து அவர்களும் சாட்சி சொல்வார்கள், ஆம், ஆண்டவர் எங்களை தப்பித்தார், இயேசு உண்மையிலே இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்களும் சொல்லுவார்கள். இது நமக்கு ஒரு உபதேசம். ஆஹ் அடுத்த வசனம் சொல்றார்.
பலியை நீர் விரும்புகிறதில்லை.
எந்த எந்த வசனம் படிக்கிற?
பதினான்கு.
ம் படி.
பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன்.
விரும்புகிறதில்லை, செலுத்துவேன்,
தகன பலியையும் உமக்கு பிரியமானதல்ல.
பிரியமல்ல,
தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான்.
பலிகள் தாவிதான், தேவனே ஆஹ்
தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
புறக்கணீர். என்னது புறக்கணீர் என்றால் அவர் தள்ள மாட்டார். என்ன சொல்றது? யார் நெருங்குண்டு வசனப்பட்டு வருத்தப்பட்டு துக்கப்பட்டு ஆண்டத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறாளோ அவர்களை ஒரு போதும் ஒரு நாளும் ஒரு விஷயம் ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டார். இதுதான் இந்த செய்தியினுடைய உண்மையான ஒரு கருத்து. நாம் இதை பெற்றுக்கொண்டு இதை கற்றுக்கொண்டு, பெற்றுக்கொள்வது என்றால் வாங்கிக் கொள்வது, கற்றுக்கொண்டிருந்தால் படித்து புரிந்து கொள்வது, இது இரண்டுமே நாம் செய்வோமானால் நமக்கு அது ஒரு வரமாக அமையும் என்று நான் இதை உங்களுக்கு போதிக்கிறேன். அடுத்த வசனத்தில் சொல்கிறார் பார், யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறு.
நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரனை குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்.
ம்
விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே.
நாம் செய்வோம் அந்த காரியத்தை. யோசனை பண்ணு, அந்த காரியத்தை அவர் செய்கிறாரு. தன் பிள்ளையை ஆண்டவர் பலி கேட்டார் என்று தவறாமல் தப்பாமல் தேவனுக்கு விரும்புகிறார். அந்த விருப்பத்தின்படி நடந்தது, ஆனால் அதில் ஆபத்து வரவில்லை. அதை தான் இங்கு விளக்கமாக கூறுகிறார். என்ன திருப்பிப்படி?
நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்.
ம் கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டார். ஏன் அவர் நீதிமானாக்கப்பட்டார் என்றால் நமக்கு அது நீதிமானாக்கப்படுகிற ஒரு செய்தியாக விளங்கப்படுகிறது. இல்லை என்றால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடிந்திருக்காது. என்ன அப் அப்படியே
விசுவாசமானவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே.
ஆஹ் காண்கிறாயே.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற தேவ வாக்கியம் நிறைவேறிற்று.
விசுவாசித்தான், எண்ணப்பட்டது, நிறைவேறிற்று.
அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான்.
ஆஹ் பத்தியா, அவன் நம்பினத்தினாலதான், அவன் விசுவாசித்தனால்தான், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால்தான் அந்த செய்தி நிறைவேறினது. நாமும் ஒரு நாள் அப்படி இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வசனம் நமக்கு. நாம் கடவுளுக்குள் நம்பிக்கையாக இருக்க வேண்டும், விசுவாசம் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு எதை சொன்னாலும் சரி, இதை செய்யும் மகனே என்றால் நம்ம துணிந்து செய்ய வேண்டும். அது இந்த உலகம் நம்மை தடை போட்டாலும் சரி, நீ செய்யாத, இது எதுக்குடா உனக்கு இந்த வயசுல இந்த வேலைன்னு சொல்லி கேட்டாலும் சரி, நீ மானா இது உன்னால் ஆகாதுன்னு சொன்னாலும் சரி, அது ஆரம்பித்தவர் அவர், முடிக்கிறவர் அவர் செய்வார், அவர் சொன்னதை நம்ம செய்வோம் என்று அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிஞ்சு நாம் செயல்படும் போது அது நமக்கு பரிபூர்ணமாக விளங்கும் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? அதே யாக்கோபு மூணு எட்டு
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது, அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
கேட்டுக்கோ. ஆ இருக்கிறது. இது எதை யாருக்காக? இது இது நமக்காக இந்த வார்த்தைகள். நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது, அது அடங்காத பொல்லாங்குள்ளது, சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது. என்ன வார்த்தைகள் நம்ம வாயில் வர்ற வார்த்தைகள் அது நம்ம கொல்லுகிற மாதிரி இருக்கிறது. என்ன முன்ன கூட எங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம், அந்த வார்த்தையை எப்படி பேசுதுன்னா அது விளையாட்டாக பேசுகிறார்கள். ஆனா அது விளையாட்டு அல்ல, ஒரு நாள் வினையாக இருக்கும். சொல்றதுதான் நடக்கும், நடக்கிறது தான் சொல்ல முடியும். வசனம் கூட சொல்கிறது, ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், செய்கிறதை சொல்லி முடிக்கிறவர் அவர். ஒரு நாளும் பொய் சொல்றதுக்கு மனுஷன் இல்லை. ஆனால் மனுஷன் அப்படி இல்லை. மனுஷனோட வாயில வருகிறது ஒவ்வொன்றும் விஷமான ஒரு வார்த்தை. அது வெளியிலே அந்த வார்த்தை வருகிறது என்றால் உள்ளத்துல எவ்வளவு இருக்கும் அது. அதை கொஞ்சம் சிந்திக்கப்பட வேண்டும். அது சிந்தி அதுதான் முன்ன சொன்னது, சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு வார்த்தை நம்ம சொல்றதற்கு முன்னமே இந்த வார்த்தை நம்ம பேசுவோமே, இந்த வார்த்தை நம்ம செய்கிறோமே, இந்த வேலையை நம்ம செய்கிறோமே, இது நமக்கு சரியாகுமா ஆகாதான்னு முன்ன சிந்திக்கணும், செயல்படணும். அடுத்த வருஷம் சொல்றாரு பாரு,
அதனாலே நாம் பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம்.
தேவனை துதிக்கிறோம், சாயிரன்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன் மனுஷரை
தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன் அதனாலேயே சபிக்கிறோம் சபிக்கிறோம்.
அதனாலே சபிக்கிறோம். எதனால சபிக்கிறோம்? அந்த வார்த்தையினால் தான் நாம் சபிக்கிறோம் அவர்களை. ஆனால் அதுக்கு கூடாது என்று வசனம் சொல்கிறது பாரு சொல்.
துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது.
ஓ எங்கிருந்து வருது? இப்ப வாழ்கன்னு சொல்றதும் இந்த வாயில் தான் சொல்றோங்க, நாசனமா போன்னு சொல்றதும் இந்த வாயில் தான் சொல்றாங்க. அதுதான் முன்குறித்து சொன்னது, சிந்திக்கணும். எந்த செயல்களும் எந்த சொற்களும் எந்த வார்த்தைகளும் ஒரு மனுஷனை துஷ்டமாகவோ நல்லதாகவோ சொல்லுகிறோம் என்றால் இதை சொன்னால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இதை சொன்னால் இவர்கள் அடங்குவார்கள் அப்படின்றது யோசனை பண்ணி சிந்திச்சு செயல்பட போகும்போது அது நமக்கு ஆதாரமாகவும் இருக்கும், ஆகாரமாகவும் இருக்கும். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற உண்மையான ஒரு சங்கீதம். யாக்கோபு ஒன் ஒன்னு இருபத்தி ஏழு லாஸ்ட்.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாய் இருக்கிறது.
ம். உபத்திரவத்திலே விசாரிக்கிறதும் ம், கொள்வதுமே ஆ யா யாரை விசாரிக்கணும்னு சொல்லி பத்தி வசனம்? திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் படுகிற உபதிரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாத படிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது. நாம் ஒருவரை விசாரிக்கிறோம் என்றால் அவர்கள் வறுமையில் இருப்பாங்க, சாப்பாடுல இருப்பாங்க, பசியா இருப்பாங்க. அவங்களுடைய அகத்து அழகு முகத்தில் தெரியுவாங்க. அவங்கள பார்க்கும்போதே ஏம்மா சோகமா போற, எதுக்குப்பா, ஏப்பா சோகமா போறேன்னா அவங்க அவங்களுடைய கஷ்டம் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதாரணம் உதவி, ஆண்டவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உண்மையான ஒரு சேவகம். இதுதான் ஆண்டவருக்கு நமக்கு கொடுக்கிற இந்த உண்மையான இந்த பாட தொகுப்பு. இன்று இந்த பாடத்தொகுப்பில் நாம் இன்றை கண்டதும் கேட்டதும் அறிந்ததும் நமக்கு நலமாக இருந்தது என்று நான் விசுவாசிக்கிறேன். கேட்டவர்களுக்கும் இது ஒரு நல்ல செய்தி என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த செய்தியை நான் இதோட முடித்துக் கொள்கிறேன்.